Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா green chicken gravy தான் எப்படி செய்கிறன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக சிக்கன் கிரேவிக்கெலாம் நம்ம வெங்காயம் அப்படியே வதக்கி போடுவோம். இதுக்கு அரைச்சி வச்ச சிக்கன் கிரேவி தான். ஃபஸ்ட்டு ஒரு அரை கிலோ சிக்கன் போல் எடுத்திருக்கோம். அதோட வந்து ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கோம். நீட்டாக அதை மிக்சி ஜாரில் நைஸாக பேஸ்ட் அரைச்சிக்கிட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு பொரிஞ்ச பிறகு வெங்காயம் அரைச்ச பேஸ்ட் அதில் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். தண்ணியை ஊற்றி நைஸாக பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். அதை அரைச்சிட்டு தனியாக வச்சுட்டு இந்த கடாயில் நம்ம வதக்கியிருந்தோம்ல அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் போல் போட்டுக்கலாம், ஒரு வாசனைக்காக. இது ரொம்ப பெரிய காரம் கொடுக்காது, இது வந்து வாசனைக்காக மட்டும்தான் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் லைட்டாக. இப்போ அரைச்சி வச்ச க்ரீன் பேஸ்ட்டை எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, கலர் போயிடும். திட்டமான நேரம் வச்சு கொஞ்சமாக ஒரு 5 to 6 minutes போதும் நம்மளுக்கு. இது நல்லா வதங்கி அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு இருந்தால் போதும் நம்மளுக்கு. அதுக்கு அடுத்ததாக நம்ம இது கூட மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், இப்போ உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தக்காளியை சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாம். நல்லா தக்காளி வந்து ஜூஸியாக வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி மேலே இருக்க தோலெல்லாம் சுருண்டு வதங்கி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்ததாக நம்ம சிக்கன் வாங்கி வச்சுருக்கோம்ல, நல்லா என்னது வாஷ் பண்ணிவிட்டு 2 to 3 times போதும் வாஷ் பண்ணால். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சிக்கனை தண்ணி இழுத்துட்டு வெறும் சிக்கனை மட்டும் நல்லா போட்டு சிக்கன் சுருண்டு வர வரைக்கும் மூடி வச்சு மூடி வச்சு வதக்கணும். இது ரொம்ப சீக்கிரம் தண்ணி ஊற்றிடக்கூடாது, நம்ம அதில் தண்ணி வரும், அந்த வர வரைக்கும் நம்ம வதங்கணும். அது கூட ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடுறேன். ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்கும்.
நல்லா கலரி கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததான் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் தேவைக்கு தண்ணி இப்போ ஊற்றலாம். நான் மிக்சியில் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை அந்த தண்ணி அதை வந்து ஊற்றின பிறகு அதை கொஞ்சம் நல்லா தண்ணி அலசி அதில் ஊற்றணுன்னா வேஸ்ட் பண்ணாமல் ஊற்றினா நல்லாயிருக்கும். அதெல்லாம் கூட இப்போ தண்ணி ஊற்றி தேவையான தண்ணி ஊற்றிட்டு காரம் உப்புலாம் செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திருப்பி சல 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 நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வந்துச்சு பார்த்தீங்களா, சூப்பராக.
இதுக்கு மேலே தூவி கொத்தமல்லி, புதினா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் தூளும் அதுக்கு அடுத்ததாக கொத்தமல்லி இதை தூவிக்கலாம். தூவின பிறகு இறக்கிடலாம். என்னுடைய green chicken gravy பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.